பிரின்ஸ், இந்த மாநில கல்வி திட்டம் இப்படிலாம் இருக்குன்னு சில விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க? இது கல்வி இங்கே தான் இருக்கணுங்கிறதுக்கான என்ன தேவை இருக்குது?
இன்றைய தலைப்பு வந்து மாநில கல்விக் கொள்கையில என்ன பரிந்துரை கொடுக்கப்பட்டது என்பது அல்ல.
ஆமாம்,
ஏனென்றால் அதிகாரப்பூர்வமாக
கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்றுவதற்கு தயாரா இருக்கீங்களான்னு ஒரு சேலஞ்சை சிஎம் வைக்கிறாரு மத்திய அரசாங்கத்துக்கு.
கொண்டு நாம அதை பற்றி தான் பேச வந்திருக்கோம்.
Yes yes
அதிகாரப்பூர்வமாக அந்த நீதியரசர் தலைமையில் இருந்த அந்த குழு கொடுத்த அறிக்கை வந்து அதிகாரப்பூர்வமா யாரிடமும் இல்லை. அது ஏதோ பத்திரிகையில வந்து ஒரு பகுதி மட்டும் வந்து சுற்றுல இருக்கு. அது எந்த அளவுக்கு அது உண்மை, அது அத்தன்டிகேட்டடா அப்படின்றதெல்லாம் யாருக்கும் தெரியாது. எனவே நான் அதற்குள்ள போவதற்கு நான் விரும்பவில்லை.
சரி,
மாநில பட்டியல் அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது நீங்க அரசமைப்பு சட்ட கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளி டிபேட்ஸ் அதுல இருந்து தான் இந்த விஷயத்தையே பார்க்கணும்.
ஓகே
ஒரு 300 பேருக்கு மேல இருந்த அதுல வந்து இன்றைக்கு ஜூலை 15 கர்ம வீரர் காமராஜருடைய பிறந்த நாள்.
okay
கர்ம வீரர் காமராஜரும் அதில் ஒரு உறுப்பினராக அந்த அரசியல் சாசன நிர்ணய சபையில அமர்ந்திருந்தார், அதை கவனித்தார் என்பதை நம்ம சேர்த்து பார்க்கணும்.
yes yes
அப்போ அந்த அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் பாபா சாஹேப் அம்பேத்கர் அதை வந்து டிராஃப்ட் பண்ணி சப்மிட் பண்ணும் பொழுது எப்படி பார்க்கிறாருன்னு கேட்டா, எதெல்லாம் பண்பாட்டின் கூறோ அதெல்லாம் அந்த பண்பாட்டை நிர்வகிக்கக்கூடிய அந்த மாநில அரசிடம் இருக்க வேண்டும், எதெல்லாம் மக்களுக்கு உடனடியாக செய்ய வேண்டுமோ அதெல்லாம் அந்த மாநிலத்தில் இருக்க வேண்டும் என்ற வகையில தான் அந்த லிஸ்ட் 1, லிஸ்ட் 2, லிஸ்ட் 3 ஆர்டிகல் 256 246 கீழே ஷெட்யூல் 7ல வந்து கொண்டு வர்றாங்க. அப்படி பார்க்கும் பொழுதுதான் உங்களுக்கு சுகாதாரம், கல்வி இது எல்லாமே வந்து மாநில பட்டியல்ல வைக்கப்பட்டிருந்தது. அந்த மாநில பட்டியல்ல வைக்கப்பட்டிருந்த காலத்துல தான் நீங்க வந்து கேரளால கேரளா எஜுகேஷன் பில்ல பார்க்கலாம். தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் எதை சிந்தித்தாரோ அதை கர்ம வீரர் காமராஜர் செய்ய தொடங்கினார். அதில் தொடங்கி திராவிட இயக்கங்களுடைய திமுக, அண்ணா திமுக மாறி மாறி வந்த போது பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்தாங்கன்றதை நாம வந்து பார்க்கிறோம்.
okay
இந்த 76ல இது ஒப்பிசைவு பட்டியலுக்கு செல்லும் பொழுது, இன்றைய வரை அது ஒன்றிய பட்டியலுக்கு போல ஒப்பிசைவு பட்டியல தான் இருக்கு.
yes
இந்த ஒப்பிசைவு பட்டியலுக்கு போகும் வரை மாநில அரசு பள்ளிகள் அதிகமாக இருந்தது, மாநில அரசு கல்லூரிகள் அதிகமாக இருந்தது, மாநில அரசு பல்கலைக்கழகங்கள் அதிகமாக இருந்தது. இந்த அனுபவம், இந்த ஒப்பிசைவு பட்டியலுக்கு பிறகு ஏற்பட்ட வளர்ச்சி என்பது சந்தையினுடைய வளர்ச்சியாக, தனியாருடைய வளர்ச்சியாக இருக்கிறது.
okay okay okay
எனவே இது மாநில பட்டியலுக்கு மீண்டும் வருவதுதான் நியாயமாக இருக்க முடியும் என்பதிலிருந்து தான் இந்த கேள்வி.
okay oh
இப்ப என்னுடைய சட்டப்பேரவை, என் சட்டப்பேரவை விவாதிக்கும், என் சட்டப்பேரவை முடிவெடுக்கும். இதுல அந்நிய பல்கலைக்கழகம் வர வேண்டுமா வர வேண்டாமா, இந்த மாநிலத்திற்கு எது நல்லது, எத்தகைய பல்கலைக்கழகம் அனுமதிக்க முடியும் என்பதை கூட தீர்மானிக்கிற இடத்துல எது இருக்க முடியும்னா மாநில அரசு தான் இருக்க முடியும். அவசர காலத்தில் விவாதிக்காமல் போனது. உங்களுக்கு யூபிஏல நீங்க இருந்தீங்களே, யூபிஏல இருக்கும்போது நீங்க ஏன் பண்ண, யூபிஏல நாங்க one of the partner mister Narendra Modi அப்படியா நான் கேட்கிறேன். பாஜகன்றது திரு கருணாநிதி அவர்களை போல திரு நரேந்திர மோடியா? திமுகவை போல பாஜக 2014 இருந்து 2024 வரைக்கும் 10 ஆண்டு ஆட்சி செய்திருக்கா? அப்ப அவ்வளவு பெரிய பலவீனமான பிரதமர் என்று ஏற்றுக்கொள்ள முடியுமா?
இந்த கேள்விக்கு உங்களை சேர்த்து பதில் சொல்லணும். எனவே தீர்மானிக்கிற சக்தியாக இருப்பதாக நீங்கள் சொல்லிக் கொள்கிறீர்கள், பலம் இருக்கு நீங்க சொல்லிக் கொள்கிறீர்கள், அவசர காலம் தவறு என்று சொல்கிறீர்கள். அவசர காலம் தவறு என்றால் அவசர காலத்தில் நடந்த ஒரு தவறை சரி செய்வதற்கு மட்டும் நான் முன்னுக்கு வரமாட்டேன் என்று சொல்வது எந்த வகையில நியாயம்?
ஓகே ஓகே
இன்றைக்கு ஒன்றிய அரசு கடந்த 10 ஆண்டுகளாக குறிப்பாக தேசிய கல்விக் கொள்கை 2020 உங்களுக்கு இந்தியா முழுக்க நிராகரிப்பதற்கு ஒரே காரணம் என்னன்னா ஒட்டுமொத்த கல்வியை சந்தையிடம் ஒப்படைப்பது. பள்ளி கல்வியை இனி செல்லா காசுன்னு சொல்றது, பள்ளிகளை பலவீன, அரசு பள்ளிகளை அரசு பல்கலைக்கழகங்களை பலவீனப்படுத்துறது. ஏன்னா NEP 2020 என்ன சொல்லுதுன்னா கோர் ஏரியாக்கு மட்டும்தான் அரசு செலவு செய்யுமா, மிச்ச செலவுகள்லாம் யார் பார்த்துக்கணும்னா அந்தந்த பல்கலைக்கழகமே பார்த்துக்கணும். அப்ப கோர் ஏரியான்னா என்ன? பாடத்திட்டத்தை உருவாக்குற அல்லது அடிப்படை கட்டமைப்பை உருவாக்குற, இதற்கு மட்டும்தான் அரசு செலவு செய்யுமே தவிர மற்ற சம்பளம் கொடுக்கறது எல்லாமே யார் பார்த்துக்கணும், நீங்க பார்த்துக்கணும் சொல்லும் பொழுது சென்னை பல்கலைக்கழகமே நாளைக்கு சிக்கல்ல மாட்டும்.
ஓகே சரி
அப்ப இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாநில அரசுடைய பல்கலைக்கழகங்கள் பள்ளிகள் வந்து சிக்கல்ல மாட்டும் என்பதனால் எங்களுக்கு அந்த உரிமையை மீண்டும் கொடுங்கள் என்பது கூட்டாட்சி தத்துவத்தில் நியாயமான கோரிக்கை.
ஓகே ஓகே ரைட். முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன். டாக்டர் ரவிக்குமார், இப்போ நிறைய மாணவர்கள், ஒடுக்கப்பட்ட மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள், அவர்களுடைய பள்ளிக்கல்வி, கல்லூரி கல்வி, இன்னும் சொல்லப்போனால் ஆராய்ச்சி படிப்பு வரைக்கும் உயர்ந்திருப்பதை சுட்டி காட்டுறாங்க. அப்போ இந்த கல்வி அப்படிங்கிறது 2014க்கு பிறகு அது ஒத்திசைவு பட்டியலில் இருக்குது அல்லது இப்போ எந்த பட்டியலில் இருந்தாலும் இன்னைக்கு இந்தியா முழுக்க வளரக்கூடிய நிலை இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க டாக்டர் ரவிக்குமார்?
இல்லை, அப்படி வளர்றதுக்கு யார் பாஜக காரணமா? பாஜக ஆள்ற மாநிலங்களில் என்ன நடந்திருக்கு? இப்போ நீங்கள் ஜென்ரல் லிட்ரஸிக்கும் எஸ்சி எஸ்டி லிட்ரஸிக்கும் இடையில ஒரு கேப் இருக்குது. அந்த கேப்பை வந்து இவங்க ஏதாவது ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது மெஷர் எடுத்திருக்காங்களா? பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகுது, லிட்ரேட்ஸோட எண்ணிக்கை அதிகமாகுது. பல இடங்களில் படிப்புங்கிறதுக்காக முன்னுரிமை கொடுக்குறாங்க இந்த சமூகத்தினர். எஸ்சி எஸ்டி ஓபிசி இன்னைக்கு படிப்புக்கு முன்னுரிமை கொடுத்து அதில் படிக்க வர்றாங்க. இதுக்கு இவங்க என்ன கிளைம் பண்ணிக்க முடியும்? அப்படி பார்த்தீங்கன்னா அதுக்கான ஸ்பெஷல் எஃபர்ட் எடுத்த தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் தான் அதை கிளைம் பண்ண முடியும். இன்னைக்கு நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டியோடைய என்ரோல்மெண்ட்டு நீங்கள் ஸ்கூல் எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, ஹையர் எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, நான் சேலஞ்ச் பண்ணுற எஸ்சி எஸ்டி என்ரோல்மெண்ட்டு இந்த அளவுக்கு இருக்கிற ஒரு பாஜக மாநிலத்தை காட்ட முடியுமா? ஒரே ஒரு மாநிலத்தை கூட காட்ட முடியாது. அதுக்கான காரணம் இங்க இருக்கிற திராவிட இயக்க ஆட்சிகள் தான். இது வந்து இது ஒரு ஃபால்ஸ் கிளைம். ஐஸ் ரிப்போர்ட்டே வந்து வெளியிடாம முடக்கி வச்சுக்கிட்டு இருந்த அரசு பாஜக அரசு. நான் போய் பார்லிமெண்ட்ல 2 முறை எழுப்பி ஒவ்வொரு தடவை ஐஸ் ரிப்போர்ட் ஏன் 21 22 22 23 இன்னும் வரலையே, அது அவங்க ஆட்சியில் முடிகிற வரைக்கும் வெளியிடவே இல்லையே. நான் அது தொடர்ந்து அங்கே போய் வலியுறுத்திட்டே இருந்தேன். ஏன்னா இவங்க இது மாதிரி டேட்டா எல்லாத்தையும் ஃபட்ஜ் பண்றது, மறைக்கிறது தான் இந்த பாஜக அரசாங்கத்துடைய மெயினான பணியை. ஸோ அதை விட்டுருங்க.
நான் சொல்ல வர்றது இங்க வந்து முக்கியமா இதை எடுத்துட்டு வர்றதுங்கிறது வந்து அரசியல் சவாலா, உண்மையிலேயே அவங்களுக்கு அக்கறையா?
இல்ல, இப்ப பொலிட்டிக்கலா ஒரு கேள்வியை முன்வைக்கிறார் திரு அண்ணாமலை உள்ளிட்ட பிஜேபியோட தலைவர்கள் முன்வைக்கிறது, ஆட்சி பொறுப்பில் இருந்த காலங்களில் மாநில உரிமை அல்லது கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்றுவதுங்கிற முயற்சிகள்ல எதுவும் எடுக்கிறது இல்லை, இப்ப வந்து அது ஒரு அரசியலுக்காக பேசுறாங்கன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
தொடர்ந்து இல்ல இல்ல, இது ஒரு தவறான குற்றச்சாட்டு, ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. திமுக ஆட்சியில் இருந்த காலங்கள் எல்லா சமயத்திலையும் கல்வியை மீண்டும் மாநில பட்டியல் கொண்டு வரணும்னு வலியுறுத்தி இருக்கேன். நான் 2006-11 சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் போது அப்பொழுது இது வாதிக்கப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த இதே அமைச்சர் பொன்முடி அவர்கள் அன்னைக்கு இந்திய அளவிலான அந்த கல்வி அமைச்சர் மாநாட்டில் கலந்து கொண்டு அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்களுடைய உரையை கொண்டு போய் எங்க படிச்சார். அதுல இருக்குது இதை எல்லாத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, திருப்பி கல்வியை மாநில பட்டியல் கொண்டு வாங்கங்கிறது அவங்க இருந்தப்போ பேசுற.
இல்ல, எல்லாமே இருக்கே திரு ரவிக்குமார். அதாவது எதிர்கட்சியா இப்ப நீங்க மாநிலத்திலேருந்து வைக்கக்கூடிய கோரிக்கையை அப்ப மத்தியில் ஆட்சி பொறுப்புல இருக்கும்போது நிறைவேற்றக்கூடிய இடத்துல இருந்தீங்களே, கோரிக்கை வைக்கக்கூடிய இடத்துல தான் இருந்தீங்களா?
நான்
இதை ஏன் செயல்பாட்டுக்கு கொண்டு வரலன்றாங்க.
ஆட்சி பொறுப்புல இருக்க அதுதான் சொல்றேன். இல்ல இல்ல இல்ல, அப்ப இதுதான் சொல்றேன். ஆட்சி பொறுப்புல இருந்த சமயத்துல தான் அவங்க வலியுறுத்தினாங்க. இன்னும் ஒண்ணு, கூட்டணி ஆட்சிங்கிறதுல யார் சொன்னாலும் உடனே அவங்க கேட்டுருவாங்களா? இப்போ 1 லட்சம் கோடி சந்திரபாபு நாயுடு கேட்கிறாரு, அதே மாதிரி ஸ்பெஷல் பேக்கேஜ் வேணும்னு பீகார்ல கேட்கிறாரு, கேஸ்ட் சென்சஸ் வேணும்னு கேட்கிறாரு, எடுத்துருவாங்களா? இப்போ அறிவிச்சிட்டாங்களா? இவங்க கூட்டணி ஆட்சி தானே. இன்னும் சொல்ல போனா அவங்களுடைய ஆதரவோடு தானே இன்னைக்கு ஆட்சி இருக்குது. உடனே அறிவிச்சிட்டாங்களா? ஏன் அறிவிக்காம இருக்கிறாங்க? ஸோ கூட்டணி ஆட்சியில அதனுடைய உறுப்பு கட்சிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட அதிகாரம் தான், அவ்வளவுதான் இருக்கும். அப்போ அவங்க வந்து தொடர்ந்து அழுத்தத்தை கொடுக்க முடியுமே தவிர அதை செயலாக்க வேணும்னா ஆட்சி பொறுப்பு முழுமையா இருக்கணும். ஆட்சி பொறுப்பை இருக்கிற இன்னைக்கு வந்து அவசர நிலை காலத்தை நீங்க ஒரு கருப்பு நாள் சொல்லி நீங்க அறிவிக்கிறீங்கன்னா ரொம்ப வரவேற்கிறோம், அதை நீங்க சொல்றீங்க. ஆனால் அவசர நிலை காலத்தை ஆதரித்த அமைப்பு RSS அமைப்பு, இதை நீங்க இன்னைக்கு பதிவு செய்வீங்களா? அதுக்கு ஆதாரங்கள் இருக்குத, பல ஆதாரங்கள் இருக்க. நீங்க போய் சாதாரண இணையத்தை தேடிங்கிட்டாவில RSS என்ன செய்தார்கள், அவசர நிலை காலத்தில் என்ன அவர்கள் நிலைப்பாடு எடுத்தாங்கிறது இருக்க. அப்போ பாஜக என்ன அதுக்கு என்ன சொல்லுது? RSS கண்டிச்சு இன்னைக்கு தீர்மானத்தில் குறிப்பிடுவாங்களா? அதை சொல்வதற்கு இவர்களுக்கு திராணி இருக்கா? என்ன ஒன்று நான் சொல்றேன், எமர்ஜென்சி பீரியட்ல இன்னைக்கு கொண்டு வந்த அந்த சட்ட திருத்தம், அந்த சட்ட திருத்தம் தவறான முறையில் கொண்டு வரப்பட்டது. அதை நாங்கள் எதிர்த்தது யாரு? பாஜக எதிர்த்தது. இன்னைக்கு ஏன் இவங்க வந்து திரு வாஜ்பாய் அவர்கள் ஆட்சி காலத்தில் இருந்தாலும் சரி, திரு நரேந்திர மோடியோட 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் இருந்தாலும் சரி, அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன பண்ணீங்க? அமெண்ட்மெண்ட் கொண்டு வரது 77ல மொரார்ஜி தேசாய் வந்ததும் ஒரு கமிட்டியை போட்டாரு. கமிட்டியை போட்டு அந்த எமர்ஜென்சி பீரியட்ல என்ன அமெண்ட்மெண்ட் கொண்டு வரப்பட்டதோ அதெல்லாம் ஸ்டடி பண்ணணும்னு சொல்லி சொன்னாரு. ஆனால் அந்த ஆட்சி வந்து சீக்கிரமே போயிடுச்சு. அதுக்கு பிறகு மீண்டும் திரு இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் ஆட்சிக்கு பொறுப்பு வந்தாங்க. இன்னைக்கு வந்து அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றத்துக்கு வந்தாங்கல்ல பாஜக, என்னென்ன ரெக்டிஃபை பண்ணி என்னென்ன அவங்க கொண்டு வந்தாங்க? விவசாயத்தை ஒத்திசைவு பட்டியலுக்கு கொண்டு போனாங்க, கல்வியை ஒத்திசைவு பட்டியல் கொண்டு போனாங்க. நீங்க ரெண்டையும் வந்து மாநில பட்டியல் கொண்டு வாங்களா?